நடிகர்கள் அப்படின்னாலுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. Nadigar Sangam அப்படின்னு சொன்னால் எத்தனை பிரச்சனை இருக்குங்க. நடிகர் சங்கத்துடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. தேர்தல் ஆரம்பித்த இந்த பிரச்சனை இன்னி வரைக்கும் முடியாம தான் இருக்கு. தேர்தலில் நம்ம vishal அவர்கள் இருக்கக்கூடிய பாண்டவர் அணி ஜெயிச்சிச்சு. இதில் Nasser அவர்கள் தலைவராகவும் பொருளாளராக நம்ம கார்த்திக் அவர்களும் அதுக்கப்புறமா செயலாளராக நம்ம vishal அவர்களும் தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா நடிகர் சங்க கட்டிடம் கட்ட போகிறதாகவும் அதுக்காக நிதி திரட்டுறதுக்கு நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. நிகழ்ச்சிகள்லாம் ஓரளவு முடிஞ்ச நிலையில கட்டிடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்னைக்கு நடக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அடிக்கல் நாட்டு விழாக்கு எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்திருந்தாங்க. SV Shekar அவர்களுக்கும் அழைப்புதல் போச்சு. ஆனால் SV Shekar அவர்கள் நான் இதில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவர் Nasser அவர்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட நீங்கள் பதில் சொல்லவே இல்லை, அதனால இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு என்னோட மனசு இடம் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் Nadigar Sangam கட்டிடம் கட்டுறதுக்கு கார்பரேஷன் கிட்டே நம்ம இன்னும் அனுமதி வாங்கலை. அனுமதிக்காக நம்ம மனு வச்சிருக்கோம். ஆனால் அவங்க இன்னும் அதை வந்து பரிசீலனை கூட செய்யல, அதுக்கான அனுமதியும் கொடுக்கல. இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அடிக்கல் நாட்டு விழா நடத்தலாம்? அது மட்டும் இல்லாமல் நிறைய குளறுபடிகள் நடிகர் சங்கத்தில் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் வந்து நீங்கள் இன்னும் பதிலே சொல்லலை. பதில் சொல்லாத நிலையில என்னை அவமானப்படுத்தின உங்களுடைய கட்டிட விழாக்கு நான் எப்படி வர முடியும், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் SV Shekar ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, நான் கிட்டத்தட்ட 25 மெயிலுக்கு மேலே அனுப்பிச்சிருக்கேன், ஆனால் எந்த மெயிலுக்குமே எனக்கு நடிகர் சங்க நிர்வாகிகள் கிட்டேருந்து ஒரு ரிப்ளை கூட வந்தது கிடையாது. இப்படி இருக்கும்பொழுது இவங்களோட அணியில நான் இருக்கிறதுக்கு ரொம்ப அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சங்கத்தில் இப்போ இருக்கக்கூடிய vishal அணிக்கு தான் வந்து என்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருந்தேன். என்னையே வந்து அவங்க மதிக்காம இருக்காங்க அப்படின்னும் பொழுது மற்ற ஆக்டர்ஸ் எல்லாம் அவங்க எப்படி மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறிய அவர் அங்கே வைக்கிறாரு. இப்பேற்பட்ட இந்த கேள்விக்குறியோட முடிச்ச நம்ம SV சேகருக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்களோ அதை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் Filmibeat Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.